அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் புதன்கிழமை நாலாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. டேஸ் சிரித்தாலும் காரம் குறையாது. இரண்டு. கடுகு சிரித்தாலும், க டு கு கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. மூன்று. இடமிருந்து வலம். புலியை பார்த்து டேஸ் சூடு போட்டு கொண்டது போல. புலியை பார்த்து பூனை. மூன்று. பூ நை. நான்கு. இடமிருந்து வலம். டேஸ் லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. நான்கு. டேஸ் லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. ஆலை இல்லா ஊருக்கு ஆ லை இ இல் லா ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பைப்பூ. ஐந்து. இடமிருந்து வலம். டேஷ் வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. ஐந்து. யானை வரும் முன்னே. யா நை யானை வரும் முன்னே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. மூன்று. மேலிருந்து கீழ். டேஷ் யார் மணி கட்டுவது? டேஷ் யார் மணி கட்டு? பூனை. பூனைக்கு யார் மணி கட்டுவது? பூனை இக்கு பூனைக்கு யார் மணி கட்டுவது? பத்து. இடமிருந்து வலம். டேஸ் இத் தின்றால் குன்றும் மறையும். குந்தி தின்றால், உட்கார்ந்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா குன்று கூட மறைஞ்சிரும். குந்தி தின்றால் குன்றும் மறையும். ஆறு. மேலிருந்து கீழ். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே டேஸ் கெட்டதும் பெண்ணாலே. இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே சந்திரன் கெட்டதும். ச இன் தி ர இன் சந்திரன். பதினான்கு. இடமிருந்து வலம். மயிர் நீப்பின் வாழாக் கவரி டேஷ். மயிர் நீப்பின் வாழாக் கவரி மான். மா மட்டும்தான் போடணும், இன் இருக்கு. ஒன்று. மேலிருந்து கீழ். தாயைப் போல பிள்ளை டேஷ் சேலை. தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை. நூலை நூ லை இருக்கு, நூலை போல. ம் நூலை இப்பு போடணும் இங்க, நூலை போல. அப்போ எட்டு என்னது வருது? எட்டு. டேஷ் மச்சான் திரும்பி வந்தான் பூ மணத்தோடு. அதேதான் பார்த்தியா, இப்பு போடணும் இங்கே. நூலை போல, போ நூலை நூலை இப்போல நூலை போல. எட்டு. இடமிருந்து வலம். டேஷ் மச்சான் திரும்பி வந்தான் பூ மணத்தோடு. போன மச்சான், போ நான் போடணும் இங்கே, போன மச்சான். பதினொன்று. இடமிருந்து வலம். டேஷ் நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருடன், பா மட்டும்தான் போடணும், லா இருக்கு, பல நாள் திருடன். பதினொன்று. மேலிருந்து கீழ். டேஷ் பத்தும் பறந்து போகும். பசி வந்தால், பசி வ பசி ப இருக்கு, சி பசி வ இன் த இல் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பதினைந்து. இடமிருந்து வலம். ஆறாது நாவினால் சுட்ட டேஷ். ஆறாது நாவினால் சுட்ட வடு, வாயிற்கு டூ தான் போடணும். இரண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் கண்டால் நாயை காணோம். கல்லை கண்டால், காய் இருக்கு, இல்லை இருக்கு, லை தான் போடணும். கல்லை கண்டால் நாயை காணோம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் இகழ்ச்சி. டேஷ் இகழ்ச்சி. ஏற்பது இகழ்ச்சி. ஏ ஏற்பது ஏற்பது இகழ்ச்சி. ஏழு. மேலிருந்து கீழ். டேஷ் பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால், நினைப்பது நீ நை இப்பு, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால். ஒன்பது. இடமிருந்து வலம். டேஷ் மரத்தின் கீழ் நின்று கொண்டு பாலை குடிக்காதே. பனை மரத்தின் கீழ் நின்று, பனை பா மட்டும்தான் போடணும், நை இருக்கு. ஒன்பது. மேலிருந்து கீழ். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்க சோகா டேஷ் சொல்லிழுக்குப்பட்டு. சோகாப்பர் ப இருக்கு, இரு தான் போடணும். பனிரெண்டு. இடமிருந்து வலம். என்னது ஆன்சர் வந்திருக்கு என்னன்னு பார்ப்போம். சுழன்றும் டேஷ் பின்னது உலகம். சுழன்றும் ஏற்பினது உலகம். ஓகே.
பதினாறு இடமிருந்து வலம். டேஸ் பயிர் செய். டேஸ் பயிர் செய். பருவத்தை ப இருக்கு ரு வ இ தே பருவத்தை பயிர் செய். பதிமூணு மேலிருந்து கீழ். டேஸ் தம் சோறு போடும். டேஸ் தம் சுத்தம் சு சு இத்தம் சுத்தம் சோறு போடும். பதினெட்டு மேலிருந்து கீழ். ஊர் கூடி டேஸ் இத்தது போல. ஊர் கூடி தேர் இழுத்தது போல. தே இப்போ இது என்னதுன்னு பார்த்தோம். இருபத்தி ரெண்டு இடம் இருந்து வலம். டேஸ் தின்ற குரங்கு போல. என்னது? இருபத்தி ரெண்டு இடம் இருந்து வலம். டேஷ் தின்ற குரங்கு போல். இஞ்சி தின்ற குரங்கு. இஞ்சி இ இஞ்சி இஞ்சி. இருபது மேலிருந்து கீழ். டேஸுக்கு போனாலும் கருமம் தொலையாது. காசிக்கு போனாலும் கருமம் தொலையாது. கா மட்டும்தான் போடணும். சி இருக்கு காசி. இப்போ பதினெட்டு மேலிருந்து கீழ். ஊர் கூடி டேஸ் இத்தது போல. தேர் தே இர் இழு ஈர்க்கு இழுதான் போடணும். இழுத்த தேர் இழுத்தது போல. அப்புறம் பத்தொன்பது இடம் இருந்து வலம். சுவர்களுக்கும் டேஷ் உண்டு. காது உண்டு. கா. பதினேழு மேலிருந்து கீழ். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் டேஷ். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? வலை யு மா வளையுமா. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். இரு சாரி இருபத்தி மூணு இடமிருந்து வலம். காட்ட முடியுமே தவிர ஊட்ட டேஷ். காட்ட முடியுமே தவிர ஊட்ட முடியுமா? மு டி யு மா இருக்கு முடியுமா? இப்போ இது இருபத்தி ஒன்று இடம் இருந்து வலம். டேஸ் விதைத்தால் பனை முளைக்குமோ? இங்க தா வந்திருக்கு, இங்க தா வரக்கூடாது. அப்போ பசி வயின் தீட, பசி வந்திட அப்படின்னு எழுதிட்டா திணை திணை விதைத்தவள் பனை முளைக்குமான்னு வரும். இருபத்தி ஒன் பதினொன்று மேலிருந்து கீழ். பதினொன்று மேலிருந்து கீழ். டேஷ் பத்தும் பறந்து போகும். பசி வந்திட பசி வ இன் தி இது இது கிடையாது தி.
தி ட ட தான் போடணும். இது பசி வந்திட, பசி வந்திட. அப்போ இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். டேஸ் விதைத்தால் பனை முளைக்குமோ? திணை, தீ நெய் தான் போடணுங்க. திணை, திணை விதைத்தால் பனை முளைக்குமோ? ம், அப்படிதான் எடுத்துக்கணும். பசி வந்திட, அவ்வளோதான், அவ்வளோதான். இன்றைய kurukezhuthu புதிர் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இருபத்தி ஒன்று இப்போ தான் எழுதி முடித்தோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் இதுவும் எழுதி முடிச்சுட்டோம். யாகவாராயினும் ம் எழுதி முடிச்சிட்டோம். அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.